வணக்கம். ஹெல்த் வெல்னஸ்னு தினமும் வர்ற புது புது அட்வைஸ் எல்லாம் பார்த்து ஒரே குழப்பமா இருக்கா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நாம அந்த குழப்பத்தை எல்லாம் நீக்கி உங்க ஆரோக்கியத்தை முழுசா உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்ற ஒரு சிம்பிளான கட்டமைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு புது டயட், ஒரு புது வொர்க்அவுட், ஒரு புது சூப்பர் ஃபுட்னு சொல்லப்போனா இந்த மாதிரி தகவல்ல நாம மூழ்கி போறோம். எது சரி எது தப்புன்னு முடிவு பண்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா?
ஆமா, நேத்து நல்லதுன்னு சொன்ன ஒரு விஷயத்த இன்னைக்கு அது கெட்டதுன்னு சொல்றாங்க. இப்படி தொடர்ந்து ரூல்ஸ் மாறிட்டே இருந்தா ஹெல்த்தியா வாழ்றதே ஒரு பெரிய பாரமா தோணும். ஆனா இவ்ளோ குழப்பத்துக்கு நடுவுல உங்க ஆரோக்கியத்தை நிர்வகிக்கிறதுக்கு உங்க கையிலேயே வெறும் அஞ்சே அஞ்சு லீவர்ஸ் மட்டும் இருந்தா போதும்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஃப்ரேம்வொர்க்கோட முக்கியமான கருவி இதுதான்.
டாக்டர்ஸ் கிட்ட போனா அவங்க அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் உங்க லைஃப் ஸ்டைல மாத்துங்க அப்படிங்கிறது தான். ஆனா இந்த லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது அது என்னன்னு சரியா புரியாத ஒரு வார்த்தை. அதை எப்படி மாத்துறது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? இந்த கேள்விக்கு தெளிவான பதில் நமக்கு கிடைக்கிறதே இல்ல.
சோ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா நம்ம ஆரோக்கியத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு ஒரு புது, ரொம்பவே கட்டமைக்கப்பட்ட வழிய நாம இப்ப பார்க்க போறோம். இது கிட்டத்தட்ட உங்க உடம்புக்கான ஒரு User Manual மாதிரி.
இந்த ஃப்ரேம்வொர்க்கோட பேரு தான் AVAVS. இதுல 5 முக்கியமான விஷயங்கள் இருக்கு. நாம என்ன சாப்பிடுறோம், எப்படி தூங்குறோம், எப்படி யோசிக்கிறோம்னு நம்மால 100% கட்டுப்படுத்த முடியற 5 முக்கிய பகுதிகளை இது அடையாளம் காட்டுது. சொல்லப்போனா இது நம்மளோட அன்றாட தேர்வுகளுக்கான ஒரு வழிகாட்டி.
அந்த 5 அச்சுகள் தான் இது: ஆஹாரம், விஹாரம், ஆசாரம், விசாரம் மற்றும் சஞ்சாரம். இதுல ஒவ்வொன்னுமே நம்ம ஆரோக்கியத்தோட ஒரு சக்தி வாய்ந்த நெம்புகோல். வாங்க, அடுத்த பகுதியில இதெல்லாம் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, இப்ப நாம அந்த 5 பவர்ஃபுல் லீவர்ஸ பத்தி ஒன்னொன்னா பார்க்க போறோம். இது ஒவ்வொன்னையும் நீங்க எப்படி உங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வரலாங்கிறதையும் சேர்த்து பார்ப்போம்.
முதல்ல ஆஹாரம். இது நாம உடம்புக்குள்ள எடுத்துக்கிற எல்லாத்தையும் குறிக்கும் ஒரு விஷயம். இது சாப்பாடு மட்டும் இல்ல.
ஆஹாரம்னா நீங்க என்ன சாப்பிடுறீங்க, எப்போ சாப்பிடுறீங்க, எப்படி சாப்பிடுறீங்கன்னு எல்லாமே அடங்கும். இது நேரடியா நம்ம உடம்புக்குள்ள செல் லெவல்ல வேலை செய்யுது. நம்ம குடல் ஆரோக்கியம், நம்ம செல்களோட ஆற்றல் உற்பத்தி, இது எல்லாத்தையுமே இதுதான் நிர்வகிக்குது. அடுத்தது விஹாரம். இது நம்ம உடம்பு ஓய்வெடுத்து தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கு, அதாவது நம்மளோட ரெக்கவரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லீவர்.
விஹாரன்னா போதுமான நல்ல குவாலிட்டியான தூக்கம் மற்றும் நாமளே திட்டமிட்டு எடுக்கிற ஓய்வு. நாம நல்ல தூங்கும்போதுதான் நம்ம மூளையில சேர்ற தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேற்றப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம ஹார்மோன்ஸ பேலன்ஸ் பண்றதுக்கும் நம்ம DNAவையே சரி பண்றதுக்கும் இது ரொம்ப அவசியம்.
மூணாவது லீவர் ஆசாரம். இது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு சிஸ்டம், ஒரு ரூட்டீனை கொடுக்குது.
ஆசாரம்னா நம்மளோட தினசரி பழக்க வழக்கங்கள் மற்றும் ஒழுக்கம்தான். உதாரணத்துக்கு தினமும் ஒரே நேரத்துல எழுந்திருக்கிறது, தூங்குறதுன்னு ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நாம டெய்லி மண்டைய போட்டு உடைச்சிக்க தேவையில்ல. இது நம்ம உடம்போட நேச்சுரல் பாடி கிளாக்கையும் சரியா வேலை செய்ய வைக்கும்.
நாலாவது விசாரம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஆனா நாம பெருசா கண்டுக்காத ஒரு லீவர். இது நம்மளோட எண்ணங்கள், நம்ம மனசுக்குள்ள நாமளே பேசிக்கிற விஷயங்களை பத்தி.
நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது நேரா நம்ம உடம்புல எதிரொலிக்கும். கவலை, பயம் மாதிரியான எண்ணங்கள் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணி நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். அதே சமயம் தியானம், பாசிட்டிவ் எண்ணங்கள் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸ குறைச்சு உடம்ப அமைதிப்படுத்தும்.
கடைசியா அஞ்சாவது லீவர் சஞ்சாரம். நாம நம்ம சுற்றுப்புறத்தோடையும் மத்தவங்களோடையும் எப்படி பழகுறோங்கிறத பத்தி தான் இது.
சஞ்சாரம்னா உடற்பயிற்சி செய்யறது, வெயில்ல நடக்கிறது, நல்ல நண்பர்களோட நேரம் செலவிடுறதுன்னு எல்லாமே இதுல அடங்கும். உங்களுக்கு தெரியுமா, நம்ம தசைகள் வெறும் அசைவுக்கு மட்டும் இல்ல, அதுவே ஒரு ஹார்மோனை சுரக்கிற உறுப்பு மாதிரி வேலை செய்யுது. இது எல்லாமே நம்ம ஆரோக்கியத்துல நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்துது.
இப்ப நம்ம பார்க்க போறதுதான் இந்த AVAS ஃப்ரேம்வொர்க்கோட இதயமேன்னு சொல்லலாம். அதுதான் சுய ஆளுமை தத்துவம்.
இங்கே முக்கியமான கொள்கை என்னன்னா, ஒரு டாக்டர் நோயை கண்டுபிடிக்கலாம், ஒரு ட்ரெய்னர் உங்களுக்கு பிளான் போட்டு தரலாம். ஆனா அதை செயல்படுத்த வேண்டியது நீங்க மட்டும்தான். உங்க ஆரோக்கியத்தோட முழு கண்ட்ரோலும் உங்க கையில தான் இருக்கு. இது ஒரு பெரிய மனநிலை மாற்றம். பழைய மெத்தட்ல நாம ஒரு பேஷண்டா டாக்டர் சொல்றத மட்டும் கேக்குறவங்களா இருப்போம். ஆனா இந்த AVAVS பார்லியில நம்ம ஹெல்த்தோட முழு கண்ட்ரோலும் நம்ம கையில இருக்கு. நாம தான் நம்ம ஆரோக்கியத்துக்கான தேர்வுகளை 100% செய்ய போறோம்.
சரி, தியரி எல்லாம் ஓகே. இது நிஜ வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, ஒரு பிராக்டிக்கலான டூலும் கூட.
இப்ப இந்த டேபிள பாருங்களேன். ஒவ்வொரு ஹெல்த் டார்கெட்டும் குறிப்பிட்ட AVAS லீவர்ஸோட நேரடியா கனெக்ட் ஆகியிருக்கு. உதாரணத்துக்கு டைப் 2 டயபிட்டிஸ் இருக்கா? அப்போ நம்மளோட கவனம் ஆகாரத்துல இருக்கணும். ரொம்ப நாளா பதட்டம் இருக்கா? அப்போ விசாரம், விஹாரம் இந்த ரெண்டு லீவர்ஸையும் சரி பண்ணணும். இது பிரச்சனைகளை தீர்க்க ஒரு தெளிவான வழியை காட்டுது.
ஆக உங்க ஆரோக்கியத்துக்கான User Manual இப்போ உங்க கையில இருக்கு. ஆஹாரம், விஹாரம், ஆச்சாரம், விசாரம், சஞ்சாரம், இந்த 5 லீவர்ல உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த நீங்க முதல்ல சரி செய்ய போற லீவர் ஏது? யோசிச்சு பாருங்க.